Taste Daily. Taste the Daily.
கடலூர் வடக்கு மாவட்டம் திருப்பாதிரிப்புலியூர் பகுதியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசிய முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான செங்கோட்டையன், வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தான் ஆட்சியில் அமரும் என சூளுரைத்தார். தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சரும் கழக செயலாளருமான MC Sampath, கடலூரில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கோமா ஸ்டேஜில் உள்ள நிலையில் மக்கள் பணி எவ்வாறு நடைபெறும் என்று கேள்வி எழுப்பினார். இதைத் தொடர்ந்து பன்னீர் ஆதரவாளர்கள் உட்பட 40 பேர் அதிமுகவில் இணைந்தனர். இதில் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
26 நாம் ஆட்சி மாற்றத்தை காணப்போகிறோம். ஏன் என்று சொன்னால் இங்கே கூடியிருக்கிற கூட்டத்தை பார்க்கிற போது மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எந்த நேரத்தில் தேர்தல் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி கட்டிலே அமரும். மாண்பு எடப்பாடி அவருடைய தலைமை என்பதை சுட்டிக்காட்டுகிற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இங்கே அமைந்து கொண்டிருக்கிறது.
கோமா ஸ்டேஜில் சட்டப்பேரவை உறுப்பினர், சட்டப்பேரவை உறுப்பினருக்கும் அமைச்சருக்கும் ஒத்துக்கல, எதிரும் புதிருமா இருக்காங்க. எப்படி வளர்ச்சி வரும்? இன்னும் வளர்ச்சி வரும், இன்னும் வளர்ச்சி பாதை கொண்டு செல்வீங்க. மாவட்டமும் வளரல, சட்டமன்றமும் வளரல. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரே நமக்கு எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு அபத்தமான நிலைமை தான் ஏற்பட்டு கொண்டு வந்தது என்ற குற்றச்சாட்டை வைக்க கடமைப்பட்டுள்ளேன்.